பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெற போவது ஒரு காளையா?
மேலும் உழவர் உதவும் கழகங்கள் திரு ஆர் சத்தியமூர்த்தி சார்பாக 1001 சிறப்பு பரிசு. ஆத்தினை பரிசுகளை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு alagamanagiri KAK construction Chiranjeevi Pandian அவர்கள் காளையா, ஐந்து நிலை மறவர் நாடு சிங்கமுனேரி குமன் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். உழவர் உதவும் கழகங்கள் சிவகங்கை திரு ஆர் சத்தியமூர்த்தி செயலாளர் சத்தியமூர்த்தி சார்பாக 1001 சிறப்பு பரிசு. VM Mustafa சார்பாக 1001, சிறுவை சுரேஷ் தேவர் சார்பாக 2001. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா, கருண நாயகர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
ஐயா தந்த வீரமா, அதை வம்பிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
நரம்பில்லா ஆட்டம் மனம் நிறைந்து போற்றும். ஆட்டம் காட்ட கூட்டம் ரெடி. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில மகளிரணி தலைவி ராதா நாச்சியார் அவர்களை முக்குலத்தோர் வீர விளையாட்டுக்குழு ஒருங்கிணைப்பு மற்றும் பண்பாட்டு கலாச்சாரத்தின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புள்ள வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுள்ள வீரர்களா,
ஒற்றை காளை ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
9 வீரர்கள் வட்டம் போட்டு திட்டமிட்டு களமாடுகின்றார்கள்.
திட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா, வட்டம் போட்டு விளையாடுகின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து காண்போம்.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில மகளிரணி தலைவி ராதா நாச்சியார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டியில் 9/2/2020 அன்று ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் vadamanjuvirattu திருவிழா. பரிசு தொகை 7001.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஒரு காளையா,
9 வீரர்களா, கருணை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது Manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் vadamanjuvirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
வட்டமிட்டு ஆடுகின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முகத்தால் உலகின்ற வீர மங்கைக்கு பெருமை சேர்த்திட
மயில்ராயன் கோட்டை நாடு alagamanagiri KAK construction
Chiranjeevi Pandian அவர்கள்.
வெள்ளக்காலை.
அந்த காலை அடக்கிய வீரர்கள்
பாதி வால்கோட்டை நாடு பாகனேரி முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே
வெல்வது யார்,
வெல்லப் போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்புள்ள வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுள்ள வீரர்களா?
9 வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு காலையும் மிக சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கிறது.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளோ,
அந்த மண்ணென்று தேய்க்கும் 18 கைகளா, கருணிர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை ராஜ கம்பீரத்துடன் துணியா ஐயா வாங்கிக்கிறேன்.
கை தட்டுங்க
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அவர்கள் வந்து கிடக்க துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கருண நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கு மேம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ வேலாயுத சுவாமி ஐயனார்
இல்லை.
பக்தர்களால் நடத்தப்படுகின்ற 8/2/2020 சனிக்கிழமை அன்று மாபெரும் vadamanjuvirattu திருவிழா. 9/2/2020 அன்று சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டியின் மாபெரும் vadamanjuvirattu திருவிழா. வருகின்ற மார்ச் மாதம் 2/3/2020 அன்று ராமலிங்கபுரத்தில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். வருகின்ற 1/3/2020 அன்று சிவகங்கை மாவட்டம் வாகை மால்கோட்டை நாடு கல்லல் ஒன்றியம் பி நெற்புகப்பட்டியில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெறும் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு வளத்தை ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டு மாடு களம் அவிழ்த்துவிட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றார். மாடு களம் அவிழ்த்துவிட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெற போவது
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறுவை சுரேஷ் தேவர் அவர்கள் சார்பாக 2001 BMS Tamil Nadu Muslim League ஜனாப் BMS Mustafa நிறுவன தலைவர் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் சார்பாக 1001, உழவர் உதவும் கரங்கள் சத்தியமூர்த்தி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெற போவது ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து காண்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து காண்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பார்வையாளர்கள் கொஞ்சம் ரொம்ப அமைதியா இருக்கீங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை STS Sundar நாட்டினுடைய உரிமையாளர் சுந்தர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில மகளிரணி தலைவி ராதா நாச்சியார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பு மிகுந்த வீரர்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு கடைசி 10 நிமிடம். Last for 10 minutes. கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
காளையா ஐந்து நிலை மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மயில்ராயன்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக மல்லாகோட்டை எஸ் சுந்தர் அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு பழங்குடி நாடு பெரியநாயகி அம்மன் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக வால்கோட்டை நாடு காளையார் மங்களம் மறைந்த மங்களத்து மகாராஜா நினைவாக பிஆர்இ குரூப்ஸ் காலை தயார்படுத்திக் கொள்வார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து உங்கள் கண்ணுக்கு விருந்த. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரம் பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓடவிட்டு ரசிப்பது Manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட Manjuvirattu என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு
வெள்ளையனை புறத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
Alagamanagiri KAK construction Chiranjeevi Pandian அவரது வெள்ள காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த காளையை முத்தமிடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
ஐந்து நிலை மறவர் நாடு சிங்கமுனை புகழ் நண்பர்களும் துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப அந்த தாக்கல மைக்கேல் கவனித்துக்கோ.
சீட்டியடிகள், கைதட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ள காளையா
கருநிற நாயகனா,
கட்டுடல் வேடியா, கருநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி
முக்கு லோட்டோ வீரர் விளையாட்டு குழு சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
இரண்டாம் ஆண்டு மாபெரும் vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே காண்பார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண் புகழுக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளையனை புறத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திட
மயில்ராயன் கோட்டை நாடு alagamanagiri KAK construction
Chiranjeevi Pandian அவரது காலை,
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
ஐந்து நிலை மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
சிங்கம்புணரி குகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
பிரசாத் பாய்ஸ் ரஞ்சித் சார்பாக, பணத்திருத்தி ரஞ்சித் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அந்த சிறப்பு பரிசையும் பரிசு வழங்குகின்ற அனைத்து சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாலை நிறைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளி பதிவாளர்களுக்கும் யூடியூப் சேனல் உரிமையாளர்களுக்கும் முக்குலத்தோர் வீர விளையாட்டுக் குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீர மங்கை வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திட
மயில்ராயன் கோட்டை நாடு
alagamanagiri
KAK construction
உரிமையாளர் சிரஞ்சீவி பாண்டியன் அவரது காளையா,
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் 3 நிமிடங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்து நிலை மறவர் நாடா, மயில்ராயன் கோட்டை நாடா, வெள்ளக்காளையா, வீரமுள்ள வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.